அ.தி.மு.க.வுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று வெளியான தகவலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மறுத்துள்ளார். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அ.தி.மு.க.வுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டுள்ளதாக கூறியுள்ளார். இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026 தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் வியூகங்களை வகுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான்தோன்றித்தனமாக சிலர் பொய்யான கருத்துக்களை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இதுபோன்ற பொய்ச் செய்திகளை மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்றும் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.